சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். தமிழகத்தில் மக்களின் ஆதரவை இழுக்க திமுக செய்யும் அதிரடி திட்டங்கள் திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது திமுக ஆட்சியில் என்னதான் அமர்ந்து கொண்டிருந்தாலும் மீண்டும் ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்ற முனைப்பிலும் முயற்சியிலும் தீவிரமாக அரசியல் களப்பணிகளை செய்து கொண்டு வருகிறது என்றே சொல்லலாம். அந்த வகையில் சென்னையில் திமுக நிர்வாகிகளுடன் அக்கட்சியின் தலைவரும் முதல்வருமான ஸ்டாலின் அவர்கள் 1 to 1 சந்திப்பு நடத்தி வருகிறார். அப்பொழுது 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுக கட்டாயம் வெற்றி பெற்றே ஆக வேண்டும். தோல்வி அடைந்தால் மாவட்ட செயலாளர்கள் உட்பட அனைவரது பதவிகளும் பறிக்கப்படும் என்று நெல்லை உள்ளிட்ட மாவட்ட செயலாளர்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளாராம் ஸ்டாலின் அவர்கள். மேலும் தேர்தல் பணிகளை தீவிரப்படுத்தவும் அறிவுறுத்தியுள்ளார்கள் திமுகவினர்கள். இதனால் பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து மக்களை இழுக்கக்கூடிய விதமாக அரசியலும் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று கூறப்படுகிறது. மேலும் வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்த பணியை பார்த்திங்கன்னா எதிர்த்து SIR எதிர்த்து திமுக கூட்டணி சார்பில் நவம்பர் 11ஆம் தேதி ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் உள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த போராட்டம் அனைத்து மாவட்ட தலைநகர்களிலும் நடத்தப்படும் என திமுக தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே SIR பணிக்கு எதிராக தமிழக CM உள்ளிட்ட திமுக கூட்டணி தலைவர்கள் தங்கள் கண்டனத்தை தெரிவித்து வருகின்றனர். இதில் திமுகவும் முனைப்போடு இருந்து மக்களின் கவனத்தை பெறுகிறது. ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா தம்முடைய திமுக கட்சியில் பார்த்திங்கன்னா ஆட்களையும் அதிகமாக சேர்த்து திமுக தான் பெரிய கட்சி என்ற பிம்பத்தை உருவாக்கவும் ஸ்டாலின் அவர்கள் முயல்கிறார். அதனால்தான் பார்த்திங்கன்னா ஓரணியில் தமிழ்நாடு என்று ஒரு இதுவை உருவாக்கி அதில் பார்த்திங்கன்னா அனைவரும் ஒன்று சேர்க்கணும் அப்படின்றத மாவட்ட செயலாளர்களுக்கும் முக்கிய தலைவர்களுக்கும் அசைன்மெண்ட்டையும் கொடுத்திருக்கிறார். அதில் முக்கியமாக பார்த்திங்கன்னா கொங்கு மண்டலத்தை டார்கெட்டாக செய்திருக்கிறது திமுக. கொங்கு மண்டலத்தில் பார்த்திங்கன்னா திமுக கொஞ்சம் பார்த்திங்கன்னா பலவீனமாக இருக்கிறதுனால அதிமுக அங்கே பலமாக இருக்குது, அதை உடைத்தெறியாக வேண்டும் அப்படின்றதுக்காக திமுக அதிமுக இடையேயான கடும் போட்டி கொங்கு மண்டலத்தில் மீண்டும் சூடுபிடிக்க ஆரம்பித்திருக்கிறது என்றே சொல்லலாம். குறிப்பாக அந்த மண்டலத்தில் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி, முத்துசாமி மற்றும் சாமிநாதன் ஆகியோருக்கு தேர்தல் பொறுப்பு கொடுத்துள்ளது திமுகவிற்கு பலம் சேர்க்கும் அப்படின்றதும் ஒரு பக்கம் சொல்லப்படுகிறது அரசியல் வட்டாரத்தில். இது ஒரு பக்கம் இருக்க, இந்த முறை கொங்கு மண்டலம் யாருக்கு சாதகமாக அமையும், அதிமுகவுக்கா இல்லை திமுகவுக்கா என்ற ஐயங்கள் ஏற்படுகிறது. மேலும் இது பெரும் விதத்தில் அரசியல் வட்டாரத்தில் இந்த ஒரு தகவல் தொடர்ந்து பேசப்பட்டு வருகிறது. ஏனால் திமுக அடுத்தடுத்து மக்களை இழுக்க பலவிதமான நலத்திட்டங்களையும் மக்களுக்கான மக்கள் திட்டங்களை வந்து தேர்தல் நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா செய்து கொண்டிருக்கிறது. இது வந்து பார்த்திங்கன்னா அவர்களுடைய வழக்கமாக இருந்தாலும் கூட மக்கள் இதனை வந்து பார்த்திங்கன்னா ஏற்று திமுகவிற்கு ஆதரவை கொடுக்க போகிறார்களா, 2026 தேர்தலில் யாருக்கு ஆதரவை கொடுக்க போகிறார்கள் என்பதனை தெரியவில்லை. பொறுத்திருந்து பார்ப்போம். மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம் மக்களே.